இந்தியா தடுக்க முடியாத அளவுக்கு அணு ஆயுத துறையில் வளர்ந்துவிட்டது. அமெரிக்க சேனல்கள் எச்சரிக்கை. உங்களால் என்ன செய்ய முடியும்? ஜெய்சங்கர் கேட்ட கேள்விக்கு ஆயிரம் அர்த்தங்கள். அமெரிக்கா சீனாவை விட இந்தியாவில்தான் அணு ஆயுதம் அதிகமா? ரேடார் கூட கண்டுபிடிக்க முடியாத அணு ஆயுதம் இந்தியாவில். அண்மையில் பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை நடத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கள் மற்றும் அதனைத் தொடர்ந்து இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கொடுத்த மறைமுக எச்சரிக்கை ஆகியவை இந்தியாவின் அணு ஆயுத திறன்கள் குறித்த புதிய விவாதத்தை உலக அரங்கில் உருவாக்கியுள்ளது. அமெரிக்காவின் முக்கிய ஆய்வுக்குழுக்கள் இந்தியா அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அணு ஆயுத தொழில்நுட்பத்தில் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. சமீபத்தில் புவிசார் அரசியல் ஆய்வுகளை மேற்கோள் காட்டி அமெரிக்க சேனல்கள் விவாதத்தில் இந்தியா தடுக்க முடியாத அளவுக்கு அணு ஆயுத துறையில் மேம்பாடுகளை செய்துள்ளது தெரியவந்துள்ளது. இதற்கு அடிப்படையாக கருதப்படுவது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பியர்ஸ் மார்கன் என்பவருக்கு அளித்த பேட்டிதான். ஜெய்சங்கர் அப்போது அளித்த பதில் இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியது. 1999இல் உங்கள் பொருளாதார தடைகள் இருந்தபோதும் எந்த தொழில்நுட்பத்தையும் இந்தியாவுக்கு தராத போதும் நாங்கள் அணு ஆயுதங்களை சோதித்தோம். எனவே இப்போது நீங்கள் எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று நினைக்கிறீர்களா என்று அவர் மறைமுகமாக அமெரிக்காவை எச்சரித்தார். Stockholm Institute of Peace Research நிறுவனத்தின் அறிக்கையின்படி இந்தியாவில் தோராயமாக 130 அணு ஆயுதங்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவின் சமீபத்திய பகுப்பாய்வின்படி இந்தியாவில் 156 அணு ஆயுதங்கள் இருந்த நிலையில் கடந்த 18 மாதங்களில் மட்டும் 16 முதல் 18 அணு ஆயுதங்கள் உருவாக்கி மொத்த எண்ணிக்கை 172ஆக உயர்ந்துள்ளது. இது சீனா அல்லது வேறு எந்த நாட்டையும் விட அதிகமாக உற்பத்தி திறன் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் வல்லுநர்கள் இந்திய பூமியின் அடியில் சுமார் 3 கிலோமீட்டர் ஆழத்தில் ஒரு ரகசிய அணு ஆயுத உற்பத்தி மையத்தை அமைத்துள்ளதாக சந்தேகிக்கிறார்கள். அணு ஆயுதங்களை ஏவுதளத்தில் ஒரு மிகப்பெரிய சவாலை முறியடிக்கும் வகையில் India cold launch canister based missile system என்ற அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது. பொதுவாக ஒரு ஏவுகணை ஏவப்படும் பொழுது ஏற்படும் வெப்பத்தை வைத்துத்தான் எதிரி நாடுகள் அதனை செயற்கைக்கோள் மூலமாக கண்டுபிடித்து தடுக்கும் நடவடிக்கைகள் எடுக்கும். ஆனால் இந்தியாவின் கோல்டு லான்ச் தொழில்நுட்பத்தின் ஏவுகணை ஏவப்படும் முதல் 4.5 வினாடிகளுக்கு எந்தவித வெப்பநிலையும் இருக்காது. இந்த இடைவெளியில் ஏவுகணை விண்ணில் சீறிப்பாய்ந்து அதன் பிறகு அதன் ராக்கெட்டுகள் என்ஜினால் ஆன் செய்யப்படும். இந்த தொழில்நுட்பம் எதிரி நாடுகளின் ரேடார்களுக்கும் செயற்கைக்கோள்களுக்கும் ஏவுகணைகளை புறப்படும் நேரத்திலேயே கண்டறிய முடியாமல் செய்கிறது. எனவே சரியான நேரத்தில் கண்டறிய முடியாத ஏவுகணைகளை தடுக்கவும் முடியாது. இந்தியா தனது இரண்டாவது தாக்குதல் திறனை பலப்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறது. ஒரு நாடு இந்தியா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு பெரும் தாக்குதலை நடத்தும் திறன் இது. அணுசக்தி முக்கோணத்தில் நிலம், வான், கடல் என 3 தளங்களிலும் இருந்து அணு ஆயுதங்களை ஏவும் திறன் அவசியம். நிலம் மற்றும் வான் தளங்களை தாக்கி அழித்தாலும் ஆழ்கடலில் மறைந்திருக்கும் நீர்மூழ்கி கப்பல் மூலமாக பதிலடி கொடுக்க முடியும். இதற்காக ஜெய்சங்கர் அவர்களால் பேசப்பட்ட தடைகள் இருந்தபோது எங்களால் அவற்றை உருவாக்க முடிந்தது என்றால் இப்போது எங்களால் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறீர்கள் என்ற இந்த வெளிப்படையான சவால் உலக வல்லரசுகள் இந்தியாவுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற செய்தியை தெளிவாக உணர்த்தியுள்ளது.